ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். யாருமே அதை கண்டு பயந்து ஓட வேண்டாம், எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். நான் யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்கே வந்து நிறையா பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. சில பேருக்கு வந்து நமக்கு டெய்லியே பணம் தேவையாக இருக்கும். எந்த கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு வந்து டெய்லி பண தேவை இருக்கும். அந்த பண தேவைக்கு தான் இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். எல்லாமே ஈஸியான பரிகாரங்கள் தான். அதுக்கு தேவை வந்து உங்களுக்கு ஒரு பிரியாணி இலை, இந்த மாதிரி ஒரு சிட்ரின் ஸ்டோனு, ஒரு க்ரீன் கலர் கேண்டில். எப்போவுமே வந்து பணங்கும் பொழுதே க்ரீன் கலரில் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. அதுக்கப்புறம் அதில் எழுதுறதுக்கு நான் க்ரீன் இங்கில் ஒரு மார்க்கர் பென் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த பிரியாணி இலையை எடுத்து உங்களுக்கு என்ன பண தேவையோ அதை நம்ம எழுத போகிறோம். நான் இப்போ இந்த பிரியாணி இலையில் என்ன எழுதியிருக்கேன்னாக்கா, எனக்கு உடனடியாக 3 லட்சம் ரூபாய் பணம் வேண்டும்னு எழுதியிருக்கேன். நான் ஒரு ஜென்ரலாக ஒரு இது எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை எழுதிக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த கேண்டில் எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டு ஏற்றிக்கோங்க. இதுக்கு க்ரீன் கேண்டில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து இந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் எரிச்சிடணும். உங்களோட இன்டென்ஷன் எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, இதை எரிச்சிட்டு வந்து முழுசாக எரிஞ்ச பிறகு அதோட தூள் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தூளையும் சிட்ரின் ஸ்டோனையும் எடுத்து நம்ம ஒரு பவுச்சில் போட போகிறோம். இப்போ காமிக்கிற பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நான் இந்த சிட்ரின் ஸ்டோன் இந்த பவுச்சில் போட்டிருக்கேன். இப்போ எரிஞ்ச தூள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரியாணி இலையோட தூள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம இதுக்குள்ளே போட்டுற போகிறோம். உடனடியாக வந்து உங்களுக்கு பணத்தில் வந்து ஒரு பெரிய மாறுதல் தெரியும். இதில் இது மாதிரி போட்டுட்டு இதை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. உடனடியாக வந்து உங்களுடைய வரவும் வருமானம் அதிகரிக்கும். பணத்தில் வந்து ஒரு பெரிய மாறுதல் தெரியும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறின பிறகு இந்த சிட்டிங் ஸ்டோனை எடுத்து வச்சுட்டு இந்த பிரியாணி இது தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிரபஞ்சத்தை நோக்கி வெளிப்பக்கமாக போய், வீட்டோட வெளிப்பக்கமாக போய் ஊதிடுங்க. அது அப்படியே பறந்து போயிடும், பிரபஞ்சத்தை நோக்கி போயிடும். இது வந்து நீங்கள் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். ரொம்ப நிறைய டிப்ஸ் போட்டுகிட்டே இருப்பேன். நான் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய டிப்ஸாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை இருந்ததுனாக்கா, ஆன்மீக பொருட்கள் தேவை இருந்தாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.